வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வேட்பாளர் அறிமுக மாநாடு திருச்சியில் நடைபெற இருக்கு. இந்த மாநாடு தமிழ்நாட்டு அளவில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். இதுவே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிர்வலையை தான் ஏற்படுத்தும். ஆக்சுவலாக இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இதில் எவ்வளோ எப்படி திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னா, அந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏன் அப்படின்னா, நம்மளோட மாநாட்டு திடல் மட்டுமே குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மாநாட்டு நடக்கிற அந்த இடமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே இந்த மாநாடோட பந்தல் மட்டுமே வருது. இது இல்லாமல் நம்ம வந்து வாகனங்கள் நிறுத்தும் இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏக்கர், கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கரில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. இந்த மாநாடை வந்து அறிவித்ததுலேருந்தே எல்லா கட்சிகளும் இதை ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது, இந்த மாநாடு நடக்கிற இடம் அப்படி. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து எல்லாரும் எல்லா அரசியல் கட்சிகளும் ரொம்ப விரும்புகிற இடம் திருச்சி. ஏன்னா திருச்சியில் ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் அப்படிங்கிறது எல்லா அரசியல் தலைவருக்கும் உள்ள ஒரு விஷயம்தான். அந்த திருப்புமுனை மற்ற கட்சிகளுக்கு நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக இந்த தடவை அந்த திருப்புமுனையை அந்த இடத்துல உருவாக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம குறைஞ்சது இந்த மாநாட்டுக்கு குறைஞ்சது நம்ம ஒரு அஞ்சு லட்சம் பேரை எதிர்பார்க்குறோம். அஞ்சு லட்சம் பேருன்றது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளரை அங்கே அண்ணன் வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ ஒரு தொகுதிக்கு மினிமம் நம்ம ஐயாயிரம் பேரை நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படின்றப்ப குறைஞ்ச நாங்கள் அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே வருது. மினிமம் ஒரு அஞ்சு லட்சமாவது நமக்கு கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நாங்கள் திருச்சியில் இருக்கிறனால எங்களுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், திமுக அரசியலில் இதை வந்து மாநாட்டு மன்னன்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டமே கொடுத்துருக்குறாங்க. அவரோட சொந்த தொகுதி அந்த இடத்துல அவரை பிரேக் பண்ணணும். அவர் வச்சிரு அவர் என்ன, அதாவது அவங்களுக்கு கூடுற கூட்டம் வந்து காசாலையும் பணத்தாலையும் கூடுற கூட்டமாக இருந்தாலும் அந்த பேர் வந்து அவர் வாங்கினதை அதே திருச்சி மண்ணில் அதை உடச்சி காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி மிக முனைப்பாக இறங்கி திருச்சியில் இருக்க எல்லா உறுப்பினர்கள், எல்லா நிர்வாகிகள் எல்லாம் ஒரு சேர நின்று இந்த மாநாட்டை கையில் எடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு தாக்கம் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியோட பலம் என்ன அப்படிங்கிறதும் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் எல்லாரும் உற்று நோக்கிற மாதிரி இருக்கும்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு பெரிய மாநாட்டை கடலூரில் நடத்தி அந்த கூட்டம் போட்டு வேட்பாளர் அறிவித்தாங்க. கூடுதலாக இப்போ சமீப காலமாக இருக்கிற அரசியல் சூழ்நிலை இன்னும் கூடுதலாக அண்ணன் வந்து அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்கின்ற அந்த படிநிலை வளர்ச்சியில் நம்ம ஆடு மாடுகளுக்கான மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு இப்படி போட்டோம் இல்லையா? இப்போ இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் நுகர்வுகின்ற ஒரு நுகர்வு மனிதர்களாக இருக்க ஒன்றிய மக்களுக்கான மாநாடாக இந்த ஒரு அரசியல் தெளிவு நோக்கிய மக்களுக்கான மாநாடாக இதை நடத்துகிறோம். இது பெரிய அளவில் திட்டமிட்டு இதுவரையும் நாம் தமிழர் கட்சி வரலாற்றில் மட்டும் இல்லை, அனைத்து கட்சிகள் ஒரு மாநாடு வந்து எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடத்தப்பட வேண்டும், ஒரு அரசியல் கட்சி தலைமை ஒரு மாநாட்டில் என்ன மாதிரியான ஒ ஒழுங்கமைவுகளை செய்ய வேண்டும்ங்கிறத வந்து வெளி உலகத்திற்கு சொல்லுகின்ற ஒரு மாபெரும் மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். அதற்கான விரிவான திட்டமிடலில் ஒரு மாநாடு நடந்தால் மாநாடு நடக்கிற இடத்துல திட்டமிடுவாங்க. ஆனால் இந்த மாநாட்டில் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மாநாட்டில் மட்டும்தான் மாநிலம் முழுமைக்கும் ஏன் உலகத்தின் பல்வேறு நாடுகள் முழுமைக்கும் திட்டமிட்டு இதற்கான பணிகளை நகர்த்தி கொண்டிருக்கிறாங்க.
இப்போ சமீப காலமாக இந்த தேர்தல் காலகட்டங்கள் வந்தவுடனேயும் ஊடகங்கள் கருத்து கணிப்புன்னு நிறைய விஷயங்கள் வெளியிடுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நம்ம அதை வந்து சிரிச்சுட்டு கடந்துக்கணும். அதாவது ஒரு கேபினுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு ஒரு தொகுதியில், தொகுதின்றதோட ஒரு மாவட்டத்தில் விட ஒரு மாநிலத்தில் நாலாயிரம் பேர்கிட்ட ஐயாயிரம் பேர்கிட்ட நான் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தேன். அந்த கருத்து கணிப்பில் திமுகவுக்கு இவ்வளோ ஓட்டு, அதிமுக இவ்வளோ ஓட்டு, விஜய் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறான்னு மூவாயிரம் பேர் வச்சு டிசைட் பண்ணிட்டு அதை ஒரு கருத்து கணிப்பாக அவன் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா இதை நம்ம பார்க்குறதே, அதாவது வந்து இதை பார்த்து மக்கள் மத்து மக்கள் மனசு மாறிடுவாங்க, மக்கள் இந்த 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 கருத்து கணிப்பை தான் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினச்சி இதை நம்ம கடக்கிறோம், இதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு வீண். நான் சொன்ன மாதிரி இதை நம்ம சிரிச்சுக்கிட்டு கடந்துக்கணும். எதை விளம்பரம் போன மாதிரி டிவியில் விளம்பரம் போன மாதிரி பார்த்துட்டு இதை கடந்துட வேண்டியதான். ஏன்னா நம்ம செயல்பாடு எப்படி இருக்குது, ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியோட கருத்து கணிப்பை ஒவ்வொரு தடவையும் போடுறாங்க. ஏதாவது அவங்க கருத்த கணிப்பு கணிப்பு இது வரைக்கும் நடந்திருக்கா? எந்த சேனல்லையாவது நடந்ததில்லை. இந்த தடவை அதுக்கு மாற்றாக தான் நடக்கும். அது கருத்து கணிப்பை நம்ம காதிலே வாங்க வேண்டாம். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் அது எங்கேருந்து திணிக்கிறாங்கன்னு தெரியும், யார் திணிக்கிறாங்க, யார் சொல்கிறாங்க. இப்போ வந்து ரெங்கராஜ் பாண்டேவும் தினமலரும் எடுத்தாங்கன்னா அது ஏடிஎம்கேக்கு சாதகமாக போகும். இப்போ நியூஸ் செவன் எடுத்தாங்கன்னா அவன் டிஎம்கேக்கு சாதகமாக போவான். ஏன்னா இது தெரியும், ரெண்டு பேருக்கு ரெண்டு கட்சியும் இவங்க யார் யார்கிட்ட இருக்கிறாங்கன்றது தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பான முறையில் இந்த கருத்து கணிப்புன்றது ஒரு திணிப்பு தான். இதை நம்ம ஒரு விளம்பரமாகவோ இல்லை ஒரு நகைச்சுவையாவோ பார்த்து கடந்துட வேண்டியதுதான்.
ஆமாம், இவங்க கருத்து கணிப்பு காலத்தில் மற்றவைங்கிற பட்டியலில் கூட நாம் தமிழர் கட்சியை வைக்காத காலத்திலேயே இது வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் என்கின்ற உயர்ந்த நிலையில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற நிலைக்கு வந்துருச்சு. அப்போ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, உங்கள் கருத்தெல்லாம் கருத்தே கிடையாது, கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு தான். நீங்கள் எதை ஏதோ ஒரு ஏஜென்சிக்கு வேலை செய்கிற மாதிரி ஏதோ ஒரு கட்சிக்கு உங்கள் கருத்தை ஏற்றி நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் கடந்த காலத்தில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நீங்கள் வந்து ஒரு இடத்துல கூட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலையில வந்து நம்ம ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தோம். நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான் அப்படிங்கிற நிலையில வந்து நாலு புள்ளி மூணுன்னு எடுத்தோம். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி நாலு புள்ளி மூணுக்கு மேலே வாங்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஆறு எடுத்தோம். அதன் பிறகு அவ்வளோதான், இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிலையெல்லாம் அடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற நிலையில தான் நம்ம எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு என்கின்ற உயரத்தை அடைந்து தமிழகத்தில் தனித்தே நின்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்கின்ற உயரத்தை அடைஞ்சிருக்கிறோம். இது எல்லாமே இந்த கருத்து கணிப்பு நமக்கு எதிராக இருந்த காலகட்டத்தில் தான் இது நடந்துச்சு. இதன் தொடர்ச்சியாக, இதனுடைய தொடர்கதையாக நாம் தமிழர் கட்சி இந்த முறை அதிகப்படியான இடங்களை கைப்பற்றி ஆட்சி அரியணையை பிடிக்கும். அப்பையும் இந்த கருத்து கணிப்பு இப்படி தான் சொல்லும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
நாம் தமிழர் மற்றும் விஜய் இவங்க கட்சிகள் கூட்டணி வைக்கும்னு ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. இது எப்படி உண்மையா? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் இல்லைங்க. நான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு கிழக்கு திசைனா அதற்கு எதிர் திசையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடு இருக்குது. அவர் வந்து பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவருங்கிறாரு. எங்களுக்கு பெரியார் ஒரு மண்ணுன்னு சொல்லி நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால அதில் சும்மா வதந்தி. இப்போ எப்பயுமே இந்த இந்த செய்திகளை கிளப்புறவங்களுக்கு பின்னாடி ஒரு அட்டென்ஷன் தேவைப்படுதுங்கிறதுக்காக இது இதுன்றாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரையிலையும் தமிழக வெற்றி கழகத்தை எப்படி பார்த்துச்சுன்னா, அது கொள்கை விளக்க மாநாடு நடத்துகிற வரலையும் சரி அது ஒரு நேச சக்தியாக வளரட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தோம். இப்போ வந்து அந்த கொள்கை விளக்க கூட்டத்தில் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது க இரு கண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ரெண்டுமே நொல்ல கண்ணு, இதை காலி பண்ணுறது தான் தமிழ் தேசியத்தின் வளர்ச்சி அப்படிங்கிற எதிர் திசையில் நம்ம இருக்கிறோம். அதனால் ஒரே கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் எந்த காலத்துலேயும் நாம் தமிழர் கட்சியோட வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வேட்பாளரை அறிவிச்சிருச்சு. இனி கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பில்லை. இது விஜய்க்கெல்லாம் விஜயோட கூட்டணி நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து நூறு சதவீத புரளி புரளி.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக அமையுமா?
கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லா இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். ஏன்னா இப்போ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வலிமை சேர்ந்த கட்சிகள் திமுக, அண்ணா திமுக இன்னும் அவங்களோட கூட்டணியை முடிவு பண்ணலை. யார்கிட்ட கூட்டணி போகலாம், யாருக்கு கூப்பிடுவாங்க, யாரை இழுக்கலாம், யார்கிட்ட பேரம் பேசலான்ட்டு அலைஞ்சிட்டு இருக்க ஒரே ஒரு இந்த இந்த நேரத்தில் நம்ம ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளரை முடிவு பண்ணி வேட்பாளரை இருபத்தொன்னாம் தேதி அறிவிக்க போகிறோம். ரெண்டாவது, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம போய் யாரோடையும் கூட்டணிக்கு போகலை. நம்மளோட கூட்டணின்றது ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த நாம் தமிழர் கட்சி முத முதல்ல தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்தாங்க. அன்னையிலேருந்து இது வரைக்கும் நம்ம எப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னா தனிச்சு தான் போட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த தடவையுமே அதே தாக்கத்தை கண்டிப்பான முறையில் நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த தடவை வந்து மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க, தவெக வந்தனால உங்களோட ஓட்டு குறைஞ்சிரும், விஜய் வந்துட்டார் பெரிய மாற்றத்தை. விஜயால் எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்த முடியாது. அவரோட ரசிகர்கள் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்களே தவிர நம்மளுக்கு போட்ட அந்த முப்பத்தாறு லட்சம் வாக்குகள்ன்றது எந்த இடத்துலையுமே செதறாது. இந்த முப்பத்தாறு லட்சம் வாக்குகள்ன்றது இந்த தடவை கண்டிப்பான முறையில் டபுள் மடங்கு ஆகும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு செய்வோம் செல்வாங்க. அது அண்ணனோட தலைமையில் மிகப்பெரிய ஒரு பெரிய கூட்டமாக கண்டிப்பான முறையில் சட்டமன்றத்துக்கு நம்ம பெரிய ஒரு டீம் போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தடவை வந்து நாம் தமிழர் கட்சி கடைசியாக கடைசியாக தொடர்ந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அண்ணன் எடுத்து தொடர்ந்து நடத்தி வந்த மாநாடுகள் அப்படி உங்களுக்கு தெரியும். பஞ்சபூதம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாத்துக்கும் மாநாடு எடுத்திருக்கிறாங்க. அதாவது மாட்டுக்கு மாநாடு எடுத்தாச்சு, மரங்களுக்கு மாநாடு எடுத்தாச்சு, மலைகளுக்கு மாநாடு எடுத்தாச்சு, நீருக்கு மாநாடு எடுத்தாச்சு. இது எல்லாமே பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இயற்கை வளத்தை எவன் பாதுகாக்கிறானோ அவன் தான் நம்ம நாட்டை பாதுகாப்பான்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த அந்த நம்பிக்கை வந்து இந்த தேர்தலை கண்டிப்பாக பிரதிபலிக்கும்.